சாயங்காலம் அஸ்தமன காலம் இருக்குது பாருங்க, ராத்திரி ஏற்படுறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலத்துக்கு பிரதோஷம்னு பேர். தோஷம்னா ராத்திரி, அந்த ராத்திரிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலத்துக்கு பிரதோஷம்னு பேர். பிரதோஷம் ரஜினி முகம் அப்படின்னு அதுக்கு லட்சணம். அந்த பிரதோஷ காலத்தில் திரையோதசி திதி வரும்பொழுது இது மகாபிரதோஷம்னு பேர். பரமேஸ்வர ஆராதனத்துக்கு எடுத்திருக்காள். அந்த சமயத்தில் நாராயணனை போய் தரிசனம் பண்ணாதேன்னு விட்டார். சூத சம்ஹிதையில, ஸ்காந்தத்தை சேர்ந்த சூத சம்ஹிதையில தரிசனம் பண்ணாதே. ரெண்டே ரெண்டு விதி விலக்கு. ராமன் சந்நிதியாக இருந்தால் தரிசனம் பண்ணலாம், அதே மாதிரி நரசிம்மன் சந்நிதியாக இருந்தால் தரிசனம் பண்ணலாம். இவ ரெண்டு பேர்த்தையும் ஒரு ரௌத்ரமான அம்சம் ஒன்று இருக்குது. அதனால நப்பிரதோஷே ஹரிம் பஷ்யேது நரசிம்மம் ராகவம் வினா, இது சூத சம்ஹிதா வாக்கியம். அப்படி எல்லா தேவர்களும் பரமேஸ்வர சந்நிதியில் கூடி விடுறாளாம் பிரதோஷ காலத்தில். அதனால தான் வேறு சந்நிதியில் போய் தரிசனம் பண்ணால் அங்கே இருக்க மாட்டா, அவள்லாம் இங்கே வந்து விடுறா. சேவந்தே தமனு பிரதோஷ சமயே தேவம் மிருடானி பதிம். மிருடானின்னு சொன்னாக்க அது ஒரு வேடிக்கை என்னன்னாக்க, பரமேஸ்வரனுக்கு மிருடன்னு பேர். மிருடன்னா ரட்சிக்கக்கூடியவன் அர்த்தம். தயானோ ருத்ரமிடையா அப்படின்னு வந்தாலும் அந்த ரூபத்தால் நீ ரட்சிக்கணும்னு அர்த்தம். தயானோ ருத்ரமிடையான்னு சொன்னால் அந்த ரூபத்தால் ரட்சிக்கணும்னு அர்த்தம். மிருடனுடைய பத்னிக்கு மிருடானின்னு பேர். இது லலிதா சஹஸ்ரநாமத்துலையும் மிருகாட்சி மோகினி முக்கியா மிருடானி மித்திரரூபிணின்னு வருது. லலிதா சஹஸ்ரநாமத்துலேயும் வருது. மிருடானிங்கிறதே மிருடன்லேருந்து டிரைவாயின பதம். அப்போ பரமேஸ்வரனுக்கு மிருடானி பதிம் அப்படின்னு இது மிருடன்னு சொன்னால் போதும், அந்த விருத்தத்துக்காக சேவந்தே தம் அனுப்பிரதோஷ சமயே தேவம் மிருடானி பதிம் அப்படின்னு பிராச்சீனமான ஸ்லோகம் இருக்குது. இந்த பிரதோஷ காலத்தில் சூரியன் அஸ்தமிக்கக்கூடிய சமயத்தில் பஞ்சாட்சர மகாமந்திரத்தை ஜபம் பண்ணிவிட்டா என்ன பலன்? இதை பகவத்பாதாள் ஒரு ஒரு இடத்துல சொல்லிருக்கார். மிருத்யுஞ்சய மானச பூஜைன்னு ஞாபகம். அதில் கடைசியில் ஒரு ஸ்லோகம் சொல்கிறேன். பிராதர்லிங்கம் உமாபதேகே அஹரக சந்தர்சனாத் ஸ்வர்கதம் மத்தியான்னே ஹயமேத துல்லியபதம் சாயந்தனே மோக்ஷதம் பானோரஸ்தமயே பிரதோஷ சமயே பஞ்சாட்சராராதனம் தற்காலத்ரயதுல்யமிஷ்டபரதம் சத்யோ ந வத்யம் திருடம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் நான் நூற்றி நாற்பது வருஷங்களுக்கு முன்னாடி ஸ்காந்தம் ஒரு எடிஷன் பப்ளிஷ் பண்ணான். அப்புறம் எழுபது வருஷத்துக்கு புஸ்தகமே இல்லாமல் இருந்தது.
மறுபடியும் ரீப்ரிண்ட் பண்ணணும்னு சொல்லி சம்ஸ்கிருத ஸ்லோகம், தமிழில் ஸ்லோகம் டிரான்ஸ்லிட்ரேஷன், தமிழில் அர்த்தத்தோட எங்கள் பெரியவா தீட்சிதர்வாள் ரெண்டு வால்யூம்ஸில் சங்கர சம்ஹிதைன்னு சொல்லக்கூடிய பாகத்தை மாத்திரம் பப்ளிஷ் பண்ணால் nineteen sixty three, eighteen ninety த்ரீக்கு அப்புறம் நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீ. அந்த எயிட்டீன் நைன்டி த்ரீ புஸ்தகத்தில் பப்ளிஷ் பண்ணியிருந்த மன்னார்குடி ராஜசாஸ்திரிகள்னு இருந்த அப்பை தீட்சிதருடைய பரம்பரையில் நைன்த் டிசெண்டன்ட் அவளுடைய பரம்பரையில் பெரிய மகா வித்வான், இரநூறு வருஷம் முன்னாடி இருந்துவா. அவள் ஒரு சம்ஸ்கிருதத்தை ஒரு மோதிரம் எழுதியிருந்தா எயிட்டீன் நைன்டி த்ரீ எடிஷனுக்கு. அதை அப்படியே ரீப்ரிண்ட் பண்ணால் நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல எங்கள் பெரியவா காந்தம் போட்ட போது அங்கே தான் இந்த ஸ்லோகத்தை முதல்ல பார்த்தேன். அப்புறமா ஆதிசங்கருடைய கிரந்தங்கள்லாம் இதம்பரமாக பார்க்குற போது தான் இது பகவத்பாதார் ஸ்லோகங்கிறது அப்புறமா தான் தெரிஞ்சுது. ரொம்ப ஆச்சரியமான ஸ்லோகம். கார்த்தால போய் பரமேஸ்வரன் தரிசனம் பண்ணிவிட்டா சொர்க்க பிராப்தி, உச்சிக்கால தீபாராதன காலத்தில் போய் தரிசனம் பண்ணிவிட்டா அஸ்வமேதம் பண்ண பலன், சாயங்காலத்தில் தரிசனம் பண்ணால் மோட்சம். சாயங்காலம் சூரியன் மலையிறங்குற சமயத்தில் பஞ்சாட்சரத்தை ஜபம் பண்ணிவிட்டா இந்த மூணு காலம் சிவ தரிசனம் பண்ண பலனும் கிடைக்கிறது. இதை தவிர வேறு ஏதாவது மனசுல இஷ்டம் இருந்தால் அதுவும் கிடைக்கிறது. தற்கால திரயதுல்யம் இஷ்டபலதம் சத்யா உடனே கிடைக்கும் நாள், அனபத்தியம் குறையில்லாமல் கிடைக்கும், திருடம் நிச்சயமாக கிடைக்கும். சொன்னவர் யாரு? பரமேஸ்வர அவதாரமாக இருக்கக்கூடிய பகவத்பாதாள் வாக்கால சொல்லியிருக்கார். சத்யோன வத்தியம் திருடம். இந்த ஸ்லோகத்தை பார்த்தப்புறம் ஒரு அனுஷ்டானத்தை சேர்த்து முடிச்சு நித்தியபடி சாயம் சந்தியாவனம் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பஞ்சாட்சர ஜபம் பண்ணுறது. பஞ்சாட்சர உபதேசமாக இருக்கிறவாள்னா ஏன் முன்னாடி பண்ணணும்னு சொல்கிறேன். பானோர் அஸ்தமயே பிரதோஷ சமயே பஞ்சாட்சராராதனம் தான் ஆச்சாரியார் ஸ்லோகம் இருக்குது. சாயம் சந்தியாவனத்துக்கு காலமானது சூரியன் தெரிகிற பொழுது அர்க்கியம் கொடுத்துடணும், அப்புறம் நட்சத்திரங்கள் தெரிகிற மட்டும் ஜபம் பண்ணணும்னு இருக்குது. சூரிய சந்தியா காலத்தில் சந்தியாவனத்தை முடிச்சுண்டு அதுக்கப்புறம் உபாசனமோ அக்னிஹோத்திரமோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த பஞ்சாட்சரத்துக்கு வந்தால் நல்லா இருட்டி போயிடும். நட்சத்திரம் தெரியக்கூடிய காலத்தில் சொல்லலை. சூரியன் மலையிறங்கிற சமயத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி சந்தியாவந்தனம் பண்ணுறதுக்கு எந்த இடத்துக்கு ஆரம்பிக்கணுமோ அஞ்சு நிமிஷம் முன்னாடி உட்காந்தா போகிறோம். அஞ்சு நிமிஷத்தில் நூற்றி எட்டு பஞ்சாட்சரம் பண்ணிவிடலாம். பஞ்சாட்சரம் உபதேசமாக இருக்கிறவாள்னா அவசியம் பண்ணணும். அதை கார்த்தால ஒரு முறை பண்ணிட வேண்டியது, போஜனத்துக்கு முன்னாடி செய்ய வேண்டியது ஒன்று செஞ்சிடும். உபதேசமான மந்திரத்தை எக்காரணத்தை கொண்டும் விடப்படாது. மந்திரத்தை தியாகம் பண்ணால் தாரித்ரியம் சம்பவிக்கும்னு இருக்குது. மந்திர தியாகா தரித்திரதா அப்படின்னு இருக்குது. முக்கியமாக உபதேசமான மந்திரம் காயத்ரி, அதை எக்காரணத்தை கொண்டு விடப்படாது. அதுக்கு மேலே சில பேருக்கு பஞ்சாட்சர உபதேசம் இருக்குது. சிவபூஜை இருக்கணும்னா பஞ்சாட்சர உபதேசம் இருக்கணும். அதை கார்த்தால பண்ண வேண்டியது பண்ணிடணும். அப்புறம் இன் அடிஷன் சாயங்காலம் ஒரு மந்திர ஸ்நானம் பண்ணிவிட்டு பண்ணிவிடுறது. ஏன்னா நடுவில் போஜனம் ஆகிடுறது, நம்ம வெளியில் எங்கேயோ போகிறோம், மடி தப்பி போயிடுறது. அதனால மந்திரஸ்நானமாக பண்ணிவிட்டு, மந்திரஸ்நானம்னா என்னன்னு சொல்கிறேன். இது ஸ்திரீகளாக இருந்துவிட்டா, சுவாசனிகளாக இருந்துவிட்டா மஞ்சள் ஜலம் புரோக்ஷிட்டா போகிறோம். இருபத்தோரு முறை ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமா, சர்வதோஷங்களும் நிவர்த்தி ஆகிடுறது. புருஷாலாக இருந்தால் ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமா இருபத்தோரு முறை சொல்லிவிட்டு ஒரு இது வந்து பக்தி மார்க்கம். மேலே சொல்ல போகிறது தர்மசாஸ்திர மார்க்கம். ஒரு உதிரணி தீர்த்தத்தை வலது கையில் வச்சுட்டு பத்து காயத்ரி ஜபம் பண்ணி ஸ்வாகான்னு சாப்பிட்டுட்டா ஸ்ராத்தமடின்னு சொல்லியிருக்கா. மந்திர ஸ்நானம்னு பேர். அப்படி பண்ணிவிட்டு பஞ்சாட்சரம் ஜபம் பண்ணிவிட்டு அப்புறம் சாயம் சந்தியாவனத்தை அனுஷ்டானம் பண்ணுறது. பஞ்சாட்சரம் உபதேசம் ஆகாதவா சிவநாமாவை சிவாய நமஹா சிவாய நமஹான்னு ஒரு நூற்றெட்டு ஆவர்த்தியாவது குறைஞ்சது சொல்கிறேன், நூற்றெட்டு ஆவர்த்தியாவது சிவாய நமஹான்னு பண்ணுறது. ரெண்டுக்கும் பலன் ஒன்று தான். நமகாங்கிறது முன்னாடி வந்துடுத்து, ஓம்காரம் முன்னாடி வந்துடுத்துனாக்கா பஞ்சாட்சரமாக போயிடுத்து. அதுக்கு நியமங்கள் ஜாஸ்தி. குரு மூலமாக உபதேசம் ஆகணும், மடியாக இருக்கணும், பந்தம் விமோகம் தியானம் லமிதி பஞ்சபூஜா இதெல்லாம் உண்டு. சிவாய நமகாக்கு இதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ வாட்டில் சொல்லிட்டு இருக்கலாம். பரமேஸ்வரனே குருவாக நினைச்சுன்னு தட்சிணாமூர்த்தியை குருவாக நினைச்சுன்னு சொல்லிட்டு இருக்கலாம். சிவாய நமகாங்கிறது அதுவும் அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நூற்றெட்டுக்கு மேலேயே பண்ணிவிடலாம். சிவாய நமகாங்கிறது எல்லாரும் அவசியம் செய்ய வேண்டியது. ரொம்ப பெரிய பெரிய புண்ணியத்தை சுலபத்தில் தேடி கொடுக்கக்கூடிய புண்ணிய காலமாக இருக்குது. நம்மால் விதிவத்தா சிவ பூஜையையோ இல்லை இந்த பிரதோஷ விரதத்தையோ நம்மளால் அனுஷ்டானம் பண்ண முடியல. பிரதோஷ விரதம்னா பகலெல்லாம் உபவாசமாக இருந்து ராத்திரி இந்த பிரதோஷ பூஜை முடிஞ்ச அப்புறம் தான் இருக்கிற அப்புறம் தான் போஜனம் பண்ணோம். அப்படி தான் பிரதோஷ விரதத்துக்கு அதான் நியமம். இந்த கார்த்திகை சோம.